Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். பிக் பாஸ் சீசன் 7ஓட நான் இனிமேல் வர சீசன் 8ல இருந்து ஹோஸ்ட் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கமல்ஹாசன் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாரு அப்படின்னு இருக்க, அடுத்த ஹோஸ்ட் யாரு அப்படிங்கிற கேள்வி வந்து பிக் பாஸ் ரசிகர்கள் மத்தியில வந்து பரவி வந்த நிலையில இப்ப அதுக்கான பதில் கிடைச்சிருக்குதுப்பா. எஸ்டிஆர் அப்படிங்கிற சொல்லிட்டு இருந்தாங்க, ரம்யா கிருஷ்ணன் அப்படிங்கிற சொல்லிட்டு இருந்தாங்க, ஏன் சூர்யான்னு கூட சொன்னாங்க. சூர்யா எங்க இருந்து வந்தாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனா இப்ப அதுக்கான ஒரு பதில் கிடைச்சிருக்குது. யார் அது அப்படின்னு பார்த்தோம்னா விஜய் சேதுபதி அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு அப்டேட் கிடைச்சிருக்குதுப்பா. அவர் தான் வந்து ஃபைனல் டாக்ல இருந்தாரு அப்படிங்கிற மாதிரியும் இப்ப அவரை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படி இருக்க போகுது, விஜய் சேதுபதி ஆல்ரெடி வந்து ஹோஸ்ட் பண்ணியிருக்கிறாரு சில டிவி ஷோஸ்லாம். அவருக்கு வந்து டிவி ஷோஸ் புதுசு இல்லை அப்படின்னாலும் பிக் பாஸ் வந்து புதுசு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கிற நிலையில எப்படி இருக்க போகுது, அவரு வந்து எப்படி ஹேண்டில் பண்ண போறாரு, இந்த பிக் பாஸோ ஹேண்டில் பண்ணோம்னா அதுக்கு தனி நாலேஜ் வேணும் அப்படிங்கிற நிலையில எப்படி இருக்க போகுது பிக் பாஸ் சீசன் 8 ஹோஸ்ட் பண்றது, அஃபிஷியலாக வந்து எப்போ கன்ஃபார்ம் பண்ண போறாங்க விஜய் சேதுபதி தான் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, விஜய் சேதுபதி தான் ஹோஸ்ட் அப்படின்னு கேட்ட உடனே உங்கள் மைண்டுக்கு வர்றது என்ன அப்படிங்கிறத அப்படியே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி எப்படி நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.